கண்ணில் பொறை இருந்தால் அதுக்கு ஒரு இயற்கை வைத்தியம். கீழாநெல்லி செடியை வேர் இல்லாமல் இலை இல்லாமல் தண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கீழாநெல்லி செடியில் வேர் வேண்டாம், இலை வேண்டாம், தண்டு மட்டும் எடுத்து அதில் சாறு எடுத்து அதை விளக்கெண்ணெயில் போட்டு கலந்து கண்ணில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம கண்ணை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் கண்ணை கழுவிட்டோம்னா அந்த கண்ணில் புறை இருக்கிறது சரியாக போகுது. இது வந்து ஒரு சின்ன ஒரு கை வைத்தியம். கீழாநெல்லி தண்டு, வேர் இல்லை, செடி அந்த இலை இல்லை, தண்டு மட்டும் சாறு எடுத்து விளக்கெண்ணெயில் கலந்து கண்ணில் ஊற்றிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருந்துட்டு அப்புறம் கண்ணை கழுவிட்டோம்னா இது வீக்லி ஒன்ஸ் செஞ்சுட்டு வரும் பொழுது கண்ணில் உள்ள புரை சரியாக போகுது. இது ஒரு சின்ன இயற்கை வைத்தியம். கண்ணு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வியாதி இருந்தாலும் அதுக்கு ஒரு சின்ன கை வைத்தியம் ஒருத்தர் சொன்னார். 7 எள்ளு, எள்ளு சாதாரண எள்ளு 7 எள்ளு தான். 7 எள்ளு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா மசிச்சு, அதை நல்லா எவ்வளோ தூரம் மசிக்க முடியுமோ நல்லா மசிச்சு பல்லில் படாமல் நாக்கில் வச்சு உள்ளே முழுங்கணுமாமா. இது என்ன கான்செப்டுன்னு தெரில. ஒருத்தர் சொன்னார், நான் பல பேர்த்துக்கு சொன்னேன், பல பேர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. 7 எள்ளு மட்டும் எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா மசிச்சு, அது நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா அழுத்தி மசிச்சு, எள்ளு சாதாரண எள்ளு 7 தான் எடுக்கணும். கருப்பு கருப்பு நல்லா பிசைஞ்சு அதன் பல்லில் படாமல் சாப்பிட்ணுமாமா. இப்படி பண்ணால் கண்ணு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வியாதி இருந்தாலும் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு பூ பல்லில் படாமல் சாப்பிடும் பொழுதும் கண்ணு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் குணமாகுதுங்களாமா. எவ்வளோ நாள் சாப்பிடணும்னு கேட்குறாங்க. கண்ணு சரியாகிற வரைக்கும் சாப்பிடுங்க.